ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனை துதிக்கலாம். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளோ, ஜெபத்திலே நான் தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காணச் செய்யும். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஊக்கத்துடனே ஓர் முகமா வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு நோக்கத்தை எல்லாம் நேர்மையாக்கி கேட்கும்படிக்கு கிருபை செய்யும். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.
உங்க பாதத்தில் நாங்கள் அமர்ந்து ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு ஜெபிக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாங்கப்பா. எத்தனையோ நாட்கள் ஜெபிக்காமல் இருந்திருக்கிறோம். எத்தனையோ நேரம் தேவன் எங்களோடு பேசியும் நாங்கள் ஜெபத்துக்கு கனம் கொடுக்காம, மதிப்பு கொடுக்காம, ஜெபமில்லாத வாழ்க்கை, வறண்டு போன ஒரு வாழ்க்கையாக எங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கிறதப்பா. உம்மை போல ஜெபிக்கிற ஒரு பாரம் எங்களுக்கு தாங்க. ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிற ஒரு கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. ஜெபத்துல நாங்கள் குறைபட்டு இருக்கிறோம். எங்கள் குறைகளை மன்னிச்சு எங்களை ஜெபத்துல மறுபடியும் எழுப்புங்கப்பா. திறப்பில் நிற்க ஒருவனை தேடினேன் என்று சொன்ன தெய்வம், நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசிக்கும்படியாக எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் 22ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் இந்த நாட்களிலே யாரை தேடுகிறார் என்கிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் எல்லாரும் ஜெபிக்கிறவர்கள். பலருடைய ஜெபமும் இன்றைக்கு பல விதத்தில் இருக்கிறது. சிலருடைய ஜெபம் உண்மையாகவே தேசத்தை குறித்த ஒரு பாரமுள்ள ஜெபமாக ஜெபிக்கிறவர்கள் பலர் உண்டு. ஆனால் சிலர் ஜெபங்களை செய்யும் பொழுது சுயநலமாக தன்னுடைய சொந்த தேவைக்காக மாத்திரம் ஜெபிச்சு தன்னுடைய பூமிக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் பூமிக்குரிய தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுகிற காரியத்திலே ஜெபிக்கும்படியாகவும் தன்னை விரும்புகிற மக்கள் ஏராளம் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்ட ஜெபத்தை விரும்புகிறார்? நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்க சுவரை அடைக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம வாழக்கூடிய தேசம் பாதுகாப்பாக, சுகமாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தேசத்தின் ஆசீர்வாதத்திற்காக திறப்பிலே நின்று நானும் நீங்களும் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்.
ஒரு தேவனை அறிந்த பிள்ளைகள் தன்னுடைய தேசத்தின் மேல் கரிசனை உள்ளவர்களாக இருக்கும். 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பிலே நின்றான். மோசேயை குறித்து எவ்வளோ அழகாய் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆண்டவர் அவங்கள நாசம் பண்ணுவேன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே ரொம்ப கோபம் கொண்டார். காரணம், அவங்க செஞ்ச பாவம். பாவம் தேசத்தில் பெருகும்போது தேவனுடைய கோபம் தேசத்தில் வெளிப்படுகிறது. அவருடைய கோபம் வெளிப்படும் போது தேசத்தில் அழிவு உண்டாகிறது. பயங்கரமான அழிவுகள் உண்டாகிறது. அப்படி பயங்கரமான அழிவுகள் உண்டாகி ஜனங்கள் கொத்து கொத்தாக அழிந்து போகத்தக்கதாக தேவ கோபம் வெளிப்படும் போது அந்த தேவ கோபத்தை உக்கரத்தை ஆற்றும் பொருட்டு ஒரு மோசே அன்றைக்கு திறப்பின் வாயிலே நின்றான் என்று பார்க்கிறோம். உங்கள் தேசத்தை, நீங்கள் இருக்கிற பகுதியை, நீங்கள் இருக்கிற தெருவில் அடிக்கடி சில பயங்கர தீமைகள் நடக்கிறது என்றால் அது நடக்காமல் தடுக்கிறதுக்காக ஜெபிக்கும்படியாக தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் அநியாயம், அக்கிரமம், அருவருப்பு, கொலைபாதகம், மதுபானம், இப்படி பலவிதமான பாவக்கிரியைகள் நம்மளை சுற்றிலும் சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி பாவக்கிரியைகளிலிருந்து நம்ம தேசம் விடுவிக்கப்பட்டு காக்கப்பட வேண்டும் என்றால் நானும் நீங்களும் திறப்பிலே நின்று இந்த நாட்களை ஜெபிக்க வேண்டும். சுவரை அடைக்க ஜெபிக்கணும். திறப்பில் நின்று ஜனங்கள் அழிந்து போகாமல் இருக்கிறதுக்கு பாரத்தோடு ஜெபிக்கணும். ஆதியாகம புஸ்தகத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேசத்தை அழிப்பேன் என்று சோதோம் பட்டணத்தை, கொமோரா பட்டணத்தை அழிக்க கர்த்தர் வெளிப்பட்டு வந்து கோபப்பட்டு வந்தபோது ஒரு ஆபிரகாம் அந்த பட்டணத்துக்காக அழுது ஜெபிக்கிறதை பார்க்குறோம். இந்த நாளில் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் ஜெபத்தை எப்படி வச்சுருக்கீங்க? நம்ம தேசத்துக்காக நம்ம உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கணும். ஆண்டவருடைய கிருபையினால் எழுப்புதல் ஜெபத்தோட்டம் என்கிற ஒரு ஜெபத்தோட்டத்தை அமைக்கும்படி கடந்த நாளில் தேவன் தரிசனம் கொடுத்து எழுப்புதல் கிறிஸ்டியன் அசம்பிளி ஊழியத்தின் மூலமாக இந்த நாட்களிலே எங்களுடைய பட்டணத்திலே ஒரு ஜெபத்தோட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த ஜெபத்தோட்டத்தில் தேசத்துக்காக தினமும் தேவ பிள்ளைகள் வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும்போது தேசத்தில் தேவன் கிரியை செய்வார். நீங்களும் ஒருவேளை அப்படி ஜெபிக்க விரும்புனீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கும் தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி தருவோம். அந்த நேரத்தில் நீங்களும் வந்து ஜெபிக்கலாம்.
இந்த நாளிலே நம்ம ஜெபத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் நிச்சயமாக நம்ம தேசம் காக்கப்படும். தேசத்துக்காய் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் தேசத்தில் நடக்கிற அநியாய அக்கிரமங்களை பார்த்து தேவனே நீர் மனவேதனைப்படுகிறீங்களேப்பா. இதை பார்த்து விட்டு நாங்கள் சும்மா இருக்காதபடிக்கு எங்கள் தேசத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. ஜெபாவிய தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.